நீலகிரி மாவட்டம் கூடலூர் கொளப்பள்ளி பகுதியை சார்ந்த சிவபிரகாஷ் வயது இருபத்தி நான்கு பிளாஸ்டிக் ஒழிப்பு மற்றும் மழைநீர் சேகரித்தல் குறித்து கூடலூர் முதல் லடாக் வரை சைக்கிளில் சென்று விழிப்புணர்வு. நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர் கூட்டமைப்பின் சார்பில் சேரிங்கிராஸ் பகுதியில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
தம்பி வணக்கங்க. தம்பி மேன்மேலும் சாதிக்க வாழ்த்துக்கள்.
வணக்கம், என் பேர் சிவபிரகாஷ். நான் கூடலூர் பகுதியிலேருந்து அம்மங்காவ் அப்படின்ற உட்கிராமத்துலேருந்து வரேன். நேற்று மார்னிங் நம்ம ரைட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ரைடு எதுக்காக அப்படின்னா வந்து நம்ம பிளாஸ்டிக் அவேர்னஸ் அண்ட் வந்து மழைநீர் சேகரிப்பு அண்ட் நூறு சதவீதம் வாக்கு, அதுக்காக மட்டும்தான் இந்த ப பயணம். எங்கேருந்து அது பயணம் அப்படின்னா கன்னியாகுமரி அண்ட் வந்து நேபாள், லடாக், அப்புறம் ஆல் இண்டியன். எத்தனை நாள் பயணம் அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு மேலே, குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் பக்கம் ஆயிரும். நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.